மொத்த நதியவும் ஒரே கல்பில் குடிக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அனிமல் இருந்தால் எப்படி இருக்கும்? அப்படி ஒரு அனிமல் இருக்க முடியுமா? ஒரு ஆறு எவ்வளோ தூரம் ஓடும், எவ்வளோ தூரம் இருக்கும்? ஆனால் அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஆறை ஒரே கல்பில் குடிக்கணும்னா அந்த அனிமல் எவ்வளோ பெருசாக இருக்கணும்னு யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி ஒரு அனிமலை வந்து கடவுள் படைச்சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இந்த அனிமலோட பேர் தான் பெஹமோத் அப்படிங்கிற ஒரு அனிமல். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்பண்ட், ஒரு பாம்பு. So colossal it churns up the sea in its fury. அது கோவப்பட்டுச்சுனால் மொத்த கடலையே கடைஞ்சு எடுத்துரும். அப்படி ஒரு பாம்பு, அதுதான் லெவியத்தான். ஓகேவா? ஸோ அதுதான் வந்து லெவியத்தான் தண்ணிக்குள்ளே இருக்குங்கிறாங்க. மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, a bird so huge that its wings blot out the sun. அது வந்து ஒரு மிகப்பெரிய பறவை. அந்த பறவை வந்து தன்னோட விங்கை விரிச்சிச்சுன்னா சூரிய வெளிச்சம் எர்த்துலேயே படாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய விங்கை கொண்ட ஒரு பறவை. இந்த மூணு உயிரினங்களை தான் வந்து கடவுள் படைச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற பிலீஃப் படி நம்புறாங்க. இதை தான் வந்து ஒரு மூணு ஒரு ட்ரிலாஜி மாதிரி இந்த மூணு அனிமல்ஸ் தான் எர்த்தையே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்குது. கடவுளே இந்த மூணு அனிமல்ஸையும் படைச்சாருன்னு அவங்க நம்புறாங்கனால் எர்த்தில் மெயின்டைன் பண்ணுறதுக்கு, ஆர்டரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு எந்த ஒரு கடல் உயிரினமும் தான் தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு அளவுக்கு அதிகமாக வளர்ந்துடக்கூடாது.